அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்ங்கிறதுக்கு சட்டம் வந்து மறைந்த மு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது அந்த சட்டம் போட்டது.
கலைஞர்.
அது இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைக்கு வந்துச்சு தானா? வரவே இல்லை. ஆகமத்திற்கும் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் அந்த கான்ஸ்டிடியூஷனுக்கும் முரண்பாடு ஏற்பட்டால் கான்ஸ்டிடியூஷன் தான் செல்லுபடியாகுமே தவிர ஆகமம் செல்லுபடியாகாது. என்னைக்கு நான் அந்த வரிசையில நின்று இங்க உள்ள வந்திருக்கிறேன், இனிமேல் அங்க போறது எப்படி, நான் எப்ப போன் பண்றது, அவர் எங்க இருந்து போனை எடுப்பாரா இல்லையா, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இப்படி ஒரு திட்டம் அது இருக்கு, ஆனா இல்லை.
ஆனா இல்ல,
நான் அரசாங்கமே இந்த ஆகம் உள்ள கோயில் ஆகமம் இல்லாத கோயில் நாங்களே பிரிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு சொல்லுது. அப்ப சட்டம் எதுக்கு வச்சிருக்கிறாங்க? அப்ப பிற கோயில்கள்ல தான் முடியும்னு அரசாங்கமே சட்டத்துக்கு முரண்பாக ஒரு நிலைப்பாடை அரசாங்க வக்கீல் எடுத்தார். இது அறநிலைத்துறை ஆணையருக்கு தெரியணுமா வேண்டாமா? இது தமிழ் எனது மூச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் காது அவர்கள் காதுக்கு போச்சுதா இல்லையான்னு தெரியல. பெண் தெய்வங்கள் சிலையாக இருந்தால் கட்டாயமாக பெண்கள் மட்டும்தான் உள்ள போய் தொட்டு பூசை செய்ய வேண்டும். பூசைனா என்ன? அவங்களுக்கு அலங்காரம் பண்றதுல இருந்து முழுக்காட்டு பண்றதுல இருந்து எல்லாமே பெண்கள் தான் செய்ய வேண்டும்.
அபிஷேகம் பண்றது. பிராமணர்கள் தமிழ்ல அர்ச்சனை பண்ண ஏன் தயங்குறாங்க, மறுக்கிறாங்க?
சமக்கிருத மந்திரங்களை அரையும் குறையுமா சொல்லி தோஷம் உள்ளதாக மாற்ற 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 தமிழனின் தலைவிதி மாறாது. எங்க தமிழ் வருகிறதோ அது ஞான தமிழ், அருள் தமிழ். அந்த தமிழ் மொழி எங்கெங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெங்கெல்லாம் அருளூற்றுக்கள் தன்னாலாகவே தோன்றிவிடும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் siddhar moongiladiyar ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
அன்னை தமிழில் அர்ச்சனை இந்த அரசின் திட்டம் எப்படி செயல்பாட்டுல இருக்குங்க ஐயா?
இது அது இருக்கு, ஆனா இல்லை.
ஆனா இல்ல,
நீங்க எல்லா கோயில்லையும் பார்க்கலாம். அந்த ஒரு அன்னை தமிழில் அர்ச்சனைட்டு ஒரு போர்டு இருக்கும்.
போர்டு இருக்கு.
அர்ச்சனை செய்ய விரும்புபவர்கள் அதில் ஒரு ஒரு எண், தொலை அலைபேசி எண் இருக்கும். அதை வச்சுக்கலாம். அதை அது பண்ணணும். திட்டமே எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரு வேடிக்கையாக இருக்கணும். அன்னை தமிழில் அர்ச்சனை பண்ணணும்னா உண்மையில திட்டம் எப்படி இருக்கணும்? நான் அர்ச்சனை தட்டை வாங்கணும், அங்கே கோயிலில் போய் அர்ச்சனை சீட்டு வாங்கும்போது தமிழில் அர்ச்சனை சீட்டு கொடுங்கன்னு சொல்லணும். அந்த அர்ச்சனை சீட்டை வாங்கணும். அந்த அர்ச்சனை கிட்ட ஐயா தமிழில் அர்ச்சனைக்கு சீட்டு வாங்கியிருக்கிறேன்ட்டு அங்கே இருக்கிற அந்த பூசாரி கையில் கொடுக்கணும். அவர் தமிழில் அர்ச்சனை பண்ணி வைக்கணும். இப்படித்தானே இருக்கணும். அப்படி கிடையாதான். நான் அர்ச்சனை சீட்டை வாங்கிடுவேன். அர்ச்சனை சீட்டு பொதுவாக தான் இருக்கும், அதை வாங்கிடுவேன்.
ஆமா,
எல்லாத்தையும் திட்டு அப்படி பெரிய வரிசையில் போய் நின்று அங்கே என்னுடைய முறை வரும்போது அவர்கிட்ட கொடுப்பேன். அவர் தமிழில் செய்யுங்க ஐயான்னு நான் சொல்லுவேன். அவர் சொன்னார், தமிழில் செய்யுங்கிறதுக்கு இங்கே வரக்கூடாதுங்க, நேராக போங்க. எங்கே போகணும்? கோபுர வாசலுக்கு அடியில் போங்க. அங்கே ஒரு அறிவிப்பு பலகை இருக்குது இல்லையா, அதில் ஒரு அலைபேசி நம்பர் எண் இருக்கும், அவருக்கு கூப்பிடுங்க. அவர் இங்கே இருந்தாருன்னா இருப்பார், இங்கே இல்லைன்னா அவர் வேற எங்கேயாவது இருப்பார். அவர் எப்போ வராருன்னு கேளுங்க. அவர் லீவில் இருந்து ஒரு வாரம் கழிச்சு வருவார்னா ஒரு வாரம் கழிச்சு பண்ணுங்க, சாயங்காலம் வந்தால் இருந்து archanai பண்ணிட்டு போங்கிறார். ஏங்க அதில் இருக்கிற பேரில் இருக்கிறவர் உள்ளே இருந்தா அவர் உள்ளே இருந்தால் அவர் கையிலேயாவது கொடுக்கலாம்ல. அந்த எண்ணுக்கு பேசின பிறகுதான் அவர் archanai எடுப்பார். என்னைக்கு நான் அந்த வரிசையில் நின்று இங்கே உள்ளே வந்திருக்கிறேன், இனிமேல் அங்கே போகிறது எப்படி, நான் எப்போ ஃபோன் பண்ணுறது, அவர் எங்கேருந்து ஃபோனை எடுப்பாரா இல்லையா, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இப்படி ஒரு திட்டம், இந்த திட்டம் செயலுக்கு வருமா? திட்டம் போடும்போதே தெரியும் இது செயலுக்கு வராது. அப்போ ஒன்று இருக்கும், ஆனால் இருக்காது.
இப்ப
இதுதான் அவர்களுடைய நுட்பமான ஒரு வலையாக பின்னப்பட்டிருக்கிறது.
அவங்க சொல்றதே, தமிழக அரசு சொல்றதே, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம், தமிழ் வழியில் வேதம் படித்தவர்கள் அவர்கள் அப்படின்னு தான் நம்மளுக்கு அறிமுகமே செய்யறாங்க அந்த திட்டத்தை. அப்ப அவங்க அங்க இருக்கணும் தானே, ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒருத்தர் இல்ல அங்க இருக்கிறவங்க அதை செய்யணும் இல்ல.
அதாவது அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிறதுக்கு சட்டம் வந்து எப்போ போட்டாங்கன்னா, இப்போ இருக்கிற அந்த மாண்புமிகு முதலமைச்சரோட தந்தையார் மறைந்த மு முன்னாள் முதல்வர் நமது கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது தான் அந்த சட்டம் போட்டது.
எண்பத்தி மூணு கலைஞர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேயோ அறுபத்தொம்போதுலையோ அறுபதுகளில் போடப்பட்ட சட்டம். அது இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைக்கு வந்துச்சு தானா? வரவே இல்லை. சட்டம் போட்டதுக்கு அந்த இங்கே வழக்குகள் போடுவார்கள், இங்கே போடுவாங்க, அங்கே போடுவாங்க, இப்படி போட்டு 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 இழுத்துக்கொண்டே போச்சு. கடைசியில் இந்த இப்போ இருக்கிற ஆட்சி காலத்தில் இல்லை, இதற்கு முந்தைய ஆட்சி காலத்தில் என்ன செஞ்சாங்க, ஒரு விதிமுறைகளை போட்டு அதுபடி நீங்கள் அதில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒரு விதிமுறையை கொண்டு வந்து, இதுக்கிடையில தமிழக அரசாங்கமே பயிற்சி நடக்கிறது, அர்ச்சகர் பயிற்சி நடக்கிறது, வேத வகுப்புகள் பயிற்சி நடக்க, ஓதுவாருக்கு பயிற்சி நடக்க, ஓதுவாரில் பயிற்சி நடக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆஹ் ஆமா, நுங்கம்பாக்கம்
ஆனால் அந்த அர்ச்சகர் பயிற்சி நடத்துகிறவங்களுக்கு வேலை கொடுக்கவே இல்லை. ஒரே ஒரு நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் ஒரு இருபத்தி நாலு பேரோ இருபத்தி ரெண்டு பேருக்கோ கொடுத்தாங்க. அங்கே இருக்கிறது முந்நூறுக்கு மேலே மேற்பட்டவர்கள் அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். எரு பல வருடங்களாக இந்து சமய அறநிலையத்துறை நடத்தின பயிற்சியில தேர்ச்சி பெற்றவர்கள் முந்நூறுக்கும் மேற்ப, இப்போ ஐநூறுக்கு மேலே வந்திருப்பாங்க இருக்கிறார்கள்.
சீல கலந்துகிட்டவங்க
அப்போ அதில் ஒரு குறிப்பிட்ட இருபது இருபத்தி ரெண்டு பேருக்கு மட்டும் வேலை வாய்ப்பை வழங்கினார்கள். அதுலேயும் ஒரு சில கோயில்கள் எல்லாம் கோர்ட்டில் வழக்கு தொடுத்து அதில் இருக்கிறவர்களையும் அதில் இருக்கிற அந்த பூசாரிகளையும் வெளியே அனுப்பிவிட்டார்கள். ஆனால் பல கோயில்களில் இருக்கிறாங்க. அவர்கள் எரு எவருமே மூல கோயில்களுக்கு சென்று மூல கருவறையில் வழிபடல. எங்கேயாவது ஒரு பிற கோயிலை சார்ந்த வேலைகள்ல இருக்காங்க. இல்லைன்னா சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கருவறையை அவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேருக்கு இப்படி நடக்குது. மற்றது அதற்கு பிறகு எடுக்கணுங்கும் போது ஒரு வழக்கு தொடர்ந்தார். வழக்கு தொடங்கும் போது அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, வழக்கு தொடுத்தவர்கள் என்ன சொல்றா, ஆகமம் உள்ள கோயில்கள் ஆகமம் அல்லாத கோயில்கள்னு நாங்கள் பிரிக்கணும். அப்ப அரசாங்கம் என்ன சொல்லணும்னா, என்ன சொல்லி இருக்கணும், சட்டம் இருக்குது, சட்டத்தை செயல்படுத்துது, சட்டத்தை செயல்படுத்து, இல்ல சட்டமே தப்புன்னு சொல்லு.
எல்லா இடத்துலயும்
சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, சு உச்ச நீதிமன்றத்தால் சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
சட்டம் ஏற்றுக்கொள்ள
சுப்ர உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஆகமங்கள் கோயில்ல பாருங்க, நாங்க வேண்டாம்னு சொல்ல, ஆனால் ஆகமத்திற்கும் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் அந்த கான்ஸ்டிடியூஷனுக்கும் முரண்பாடு ஏற்பட்டால் கான்ஸ்டிடியூஷன் தான் செல்லுபடியாகுமே தவிர ஆகமம் செல்லுபடியாகாது. கான்ஸ்டிடியூஷனுக்கு அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரண்பாடு இல்லாம ஆகமத்தை செயல்படுத்துங்க. ஆனா ஆ கான்ஸ்டிடியூஷனுக்கு முரண்பாடு வந்தா கான்ஸ்டிடியூஷன் தான் முதன்மையானது, ஆகமம் இரண்டாவதானது அப்படின்ட்டு தெளிவா தீர்ப்பு சொல்லியிருக்குது. இப்படி பல தீர்ப்புகள் இருக்கின்றன. இதே தீர்ப்பு தான் சபரிமலையில பெண்கள் நுழையலாமா கூடாதாங்கிறதுக்கும் வந்துச்சுது. எங்களோட வழிமுறையில முடியாதுன்ன உடனே ஆண்களும் பெண்களும் சமம்ங்கிறது அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
சட்ட சட்டத்துல இருக்கு.
இந்த சட்டம் தான் இருக்கிறது தவிர உங்களுடைய நடைமுறைகளையோ உங்களுடைய நூல்களோ செல்லாது. அதனால எல்லாரையும் அனுமதிக்கும் போது இதே சட்டத்தை தான் சொன்னாங்க. அப்ப அப்ப ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் சட்டத்தின் முன் என்ன இந்தியர் அனைவரும் சமம்னு தான் சொல்லுது. அப்போ ஒரு குறிப்பிட்டவர்கள் மட்டும் நான் உள்ள போவேன்னு சொல்லாது, சொல்லவே முடியாது. ஆனால் உரிய பயிற்சி இருந்துச்சுன்னா எல்லாரும் போகலாம். அதான் அறநிலையத்துறை பயிற்சி முடிஞ்சவங்க தானே உள்ள போகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அரசாங்கம் இந்த இந்த சு இந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை எடுத்துக்காட்டணும், சட்டத்தை சொல்லணும். சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது உச்ச நீதிமன்றத்தால். சட்டத்தை செயல்படுத்தும் பொழுது நீங்கள் ஆகமம் என்ன ஆகமம் இல்லாதது என்ன, சட்டம் அப்படி சொல்லலையே, ஆகமம் உள்ள கோயிலில் இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்லலையே, சட்டத்தை இப்படித்தானே வழக்கறிஞர் சொல்லியிருக்கணும், இப்படித்தானே அறநிலையத்துறை எடுத்துக்கொண்டு சென்றிருக்க வேண்டும்.
வாதாடணும்.
ஆனால் அறங்க இந்த தமிழக அரசு சார்பாக அங்கே வந்த வழக்கறிஞர், தலைமை வழக்கறிஞர், அவர் என்ன சொல்றாரு, நான் அரசாங்கமே இந்த ஆகம் உள்ள கோயில் ஆகமம் இல்லாத கோயில் நாங்களே பிரிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு சொல்லுது. அப்ப சட்டம் எதுக்கு வச்சிருக்கிறாங்க? இந்த சட்டத்தை காட்டி வாதிடாமல் நாங்களே பிரிச்சுக்கிடுறோம், நாங்களே பிரிச்சுக்கிடுறோங்கிற போது என்ன வந்துருது அதுல? அப்ப ஆகமம் உள்ள கோயில்கள்ல அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்ங்கிறது முடியாது.
முடியாது.
அப்ப பிற கோயில்களில் தான் முடியும்னு அரசாங்கமே சட்டத்துக்கு முரண்பாக ஒரு நிலைப்பாடை அரசாங்க வக்கீல் எடுத்தார். இது அறநிலைத்துறை ஆணையருக்கு தெரியணுமா வேண்டாமா? இது அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு தெரியணுமா வேண்டாமா? தமிழ் எனது மூச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் காது அவர்கள் காதுக்கு போச்சுதா இல்லையான்னு தெரியல. அப்ப போச்சுதுன்னா சட்டத்தை காட்டி தமிழர்களை உள்ள அனுபவிக்கத்தானே முறை. நானே நானே ஆகமம் ஆகமம் இல்லைன்னு பிரிக்கிறதுன்னா ஆகமம் இல்லாத கோயில்களில் தமிழர்கள் உள்ள நுழைய முடியாதுங்கிறது தானே வழக்கமாகுது. ஆகம கோயில்களில் தமிழர்கள் நுழைய முடியாதுங்கிறது தானே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆகிடுது. இப்போ இது வந்து த தமிழ் என்கிறது மூச்சின்னு சொல்லிட்டு இருக்கிற முதலமைச்சர் அவர்களின் வாதத்திற்கு முரணாக இருக்கிறது. இது அவருக்கு காதுக்கு போச்சுதா இல்லையான்னு தெரியலை. இப்படி ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டாங்க. சரி, அப்படின்னா ஆகமம் இல்லாத மா சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த சமயபுரம் மாரியம்மன் கோயில் ஆகமம் படி கெட்ட கெட்டப்பட்ட கோயிலா எங்கே இருக்குது? எல்லா மாரியம்மன் கோயிலில் இருக்க பண வரவு உள்ள பெரிய கோயில்கள் எல்லாத்துலேயும் மாரியம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே பிரமணினர் தானே சமக்கிரதத்தில் தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
பூசை பண்ணிட்டு இருக்காங்க.
இது பழனி கோயிலில் ஏற்கனவே பல இடங்களில் சொல்லப்பட்டு விட்டது. அது தமிழர்கள் பண்டாரங்கள் பண்ணது தான். அந்த திருமலை நாயக்கர் அந்த சேனாதிபதியில் ஒருத்தர் வர வரும்பொழுது தான் அதை மாற்றி வைத்தார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம்.
பூசை வழிமுறை.
அப்போ அது ஆகம படி கட்டப்பட்ட கோயில் இல்லை, த பண்டாரங்கள் பூஜை செய்து கோயில். அப்போ இதுலெல்லாம் உடனே வெளியே அனுப்பிச்சிருக்கலாம்ல. நீ அரசாங்கம் சொல்லுதில்ல, உடனே வெளியே அனுப்பிச்சிட வேண்டியது தானே. ஏன்னா க வழக்கு தொடுத்தவர் என்ன சொல்கிறார், ஆகம கோயில்கள்லாம் கூடாதுலாம், இதெல்லாம் ஆகம கோயில் இல்லையா? எந்த கோயில் எந்த ஆகமத்தை எல்லா ஆகமங்கள் எல்லாமே சிவபெருமானை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றன. திரு வைணவ ஆகமங்கள் திருமாலை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றன. இப்போ அப்போ இதை சொல்லி மற்ற கோயில்கள் எல்லாம் உடனே தமிழர்களை செயல்படுத்தலாம் இல்லையா? ஏன் செயல்படுத்தலை? அப்போ அந்த அனைத்து சாதியினர் அர்ச்சகராகமால் தான் இது ஒரு இருக்கும், ஆனால் இருக்காது.
இந்த திட்டமும் அதே மாதிரிதான்.
இன்னொரு வே இன்னொரு வேடிக்கை என்னன்னா, தமிழக அரசாங்கம் சொல்லிச்சு இல்லையா, நான் பிரித்து கொடுக்குறேன்ட்டு, நீ எல்லாம் ஒன்றும் பிரிக்க வேண்டாம், நான் ஒரு கமிட்டி போடுறேன். அந்த கமிட்டியில் முன்னாள் எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் தேர்தல் ஆணையராக இருந்திருந்தார் கோபால்சாமின்ட்டு ஒருத்தர்.
அதிகாரி
அவர் வந்து இப்போ ச சென்னையில் இருக்கிற சமக்கிருத கல்லூரியில் அந்த அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக இருக்கார், போர்டில் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக இருக்கிறார். அவரை ஒரு ஒரு உறுப்பினராக வச்சு நீங்கள் மற்ற மற்றபடி உறுப்பினர் நீங்கள் அந்த கோயில்களை கண்டுபிடிங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒருத்தருக்கு தாண்டி எத்தனை அந்த குழு அமைத்தார்களா இல்லையா, அந்த குழு எத்தனை கோயிலுக்கு வே போய் ஆகமம் கோயில் இருக்குதுன்னு பிரித்து வழக்கு தீர்ப்பு வந்து ஒரு ரெண்டரை வருடங்களுக்கு மேலாகிவிட்டன. இப்போ ஏ நடந்துச்சுதா இல்லையா, எத்தனை கோயில்களை பிரித்தார்கள், பிரித்து அந்த கோயில்கள்லாம் எப்பா இதெல்லாம் ஆகமம் இல்லைப்பா தமிழர்கள் அர்ச்சனையாக போடுன்னு போடலாம்ல. ஏன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட அர்ச்சகர் தமிழ்நாடு அரசாங்கம் தான் பயிற்சி பெற்ற அர்ச்சகர்கள் அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கிறாங்க,
பிரித்து இத்தனை ரெண்டு வருஷத்துல எத்தனை கோயிலில் போட்டிருக்கலாம் இல்லையா?
போட்டிருக்கலாம்.
நாங்கள் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, தயவு செய்து கருணை கூர்ந்து இதுக்குள்ள பாருங்க. நீங்கள் தமிழ் எங்கள் மூச்சின்னு சொல்வதற்கும் அறநிலைத்துறையில் நடந்து கொண்டுவதற்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் கே நேரடியாக கவனம் எடுத்து நீங்கள் சொல்லும் தமிழ் எங்கள் மூச்சுங்கிறத செயல்படுத்த வேண்டும்ங்கிறது தான் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வேண்டுகோளாக இருக்கிறது.
இப்ப கருவறைக்குள்ள போய் சிலைகளுக்கு அபிஷேகம் ஆராதனை அனைத்துமே ஆண்கள் தான் பண்றாங்க. பெண்கள் அந்த மாதிரி செய்யலாமா?
ஆமாம், எப்படி பூணூல் அணியலாமோ அதே போல ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் கருவறைக்குள் நுழையலாம். இன்னும் சொல்ல போனால் பெண் தெய்வங்கள் சிலையாக இருந்தால் கட்டாயமாக பெண்கள் மட்டும்தான் உள்ள போய் தொட்டு பூசை செய்ய வேண்டும்.
பூசையும் பண்ணலாம்.
பூசைன்னா என்ன? அவங்களுக்கு அலங்காரம் பண்ணுறதுலேருந்து முழுக்காட்டு பண்ணுறதுலேருந்து எல்லாமே பெண்கள் தான் செய்ய வேண்டும்.
அபிஷேகம் பண்றது.
இது ஒரு விதி. இப்பவும் திருவானைக்காயலில் போங்க, அதில் ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள்லையாவது, முந்தியெல்லாம் எல்லா நாட்கள்லையும் அந்த பூசாரி சேலை கட்டிட்டு தான் உள்ளே போவார். எப்படி அந்த கருவறைக்குள்ள சேலை கட்டிட்டு பூசாரி உள்ளே போறாரு? இப்போ குறிப்பிட்ட சில நாட்களில் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த வழக்கம் எப்படி வந்தது? பெண்கள் தான் கருவறைக்குள் சென்று பெண்களுக்கு பெண் சேலைகளுக்கு பூசைகள் செய்ய வேண்டும்ங்கிறது நிறையான வழக்கமாக இருந்தது. ஆண் பெண் அனைத்து தெய்வங்களுக்கும் பெண்கள் கருவறைக்குள்ள நுழைந்து பூசை செய்யலாம். எங்களுடைய அருட்கோட்டங்கள் வைத்திருக்கிறோம். அங்கே சிலைகள் இருக்கின்றன. திருக்காலத்தில் சிவபெருமான் சிலை இருக்கிறது, காலத்திநாதர் வச்சிருக்கிறோம், நாகர்கள் சிலை இருக்கின்றன, பல அருட்கோட்டங்களில் பல சிலைகள் இருக்கின்றன, திரிசூலங்கள் அமைத்திருக்கிறோம். எல்லாத்துலேயும் பெண்கள் தான் திருமுழுக்காட்டு பண்ணுகிறார்கள், பெண்கள் தான் அலங்காரமும் செய்கிறார்கள். அந்த வேறுபாடு இல்லாமல் தான் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது.
பிராமணர்கள் தமிழ்ல அர்ச்சனை பண்ண ஏன் தயங்குறாங்க, மறுக்கிறாங்க?
ரொம்ப ரொம்ப எளிதான காரணம், தெளிவான காரணம். ஒன்று, அவர்கள் அந்த சமக்கிருத மந்திரங்களை அரையும் குறையுமா சொல்லி தோஷம் உள்ளதாக மாற்ற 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 தமிழனின் தலைவிதி மாறாது. எங்க தமிழ் வருகிறதோ அது ஞான தமிழ், அருள் தமிழ். அந்த தமிழ் மொழி எங்கெங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெங்கெல்லாம் அருளூற்றுக்கள் தன்னாலாகவே தோன்றிவிடும். அப்ப அருளூற்றுக்கள் தோன்றாமல் அடைத்து வைக்க வேண்டும். பாதி பாதியாக இந்த மந்திரங்களையும் வேதங்களையும் மந்திரங்களையும் சொல்லி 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 அப்போ அதில் தோஷங்களை உருவாக்க வேண்டும். இப்போ தமிழர்களை அழித்து அதே நிலையில வைத்து அடிமை நிலையிலேயே வைத்து கொண்டிருப்பணுங்கிறதுக்காக ஒரே காரணத்துக்காகத்தான் சமக்கிருதத்தை தூக்கி பிடிக்கிறார்கள், அந்த தமிழ் மொழியை விலக்கி வைக்கிறார்கள்.
வேதங்களை
இன்னும் சொல்ல போனால் வேதங்கள் தானே நீங்கள் சொல்கிறீங்க. அதில் பாதி வேதம் சொன்னால் தவறுன்ட்டு தோஷம்ன்ட்டு நீங்களே தான் சொல்கிறீங்க.
தோஷம்னு சொல்றோம்.
பூணூல் அதுக்காக தான் அணியிறேன்னு சொல்கிறீங்க. ரிக், யஜூர், சாமா, அதர்வானா நாலு வேதமே உங்ககிட்ட முழுசா இருக்கா?
இல்ல.
பத்துல ஒரு பங்கு கூட இன்று இல்லை, எல்லாம் அழிந்து போய்விட்டது.
இல்ல.
ஒரு காலத்துல ஓலைச்சுவடிக்கு முன்னாலே வழி வழியாக காதால் ஓதப்பட்டு வந்தது. அப்படி ஓதப்பட்டு வந்ததில் இருந்தது கூட லட்சக்கணக்கான சூலகங்கள் இருக்கின்றன. அந்த லட்சக்கணக்கான ஸ்லோகங்கள்ல இன்றைக்கு இருக்கிறது பத்து சதவீதம் கூட இல்லை. இன்னும் சொல்ல போனால் நீங்க வச்சிருக்கிறீங்களே ஆகமம், அந்த ஆகமத்துல ஆயிரத்துக்கு ஒன்று கூட இல்லை, லட்சத்துக்கு ஒன்று கூட உண்மையிலே இல்லை. லட்சம் ஸ்லோகங்கள் உண்மையிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அந்த லட்சத்துல ஒன்று கூட இப்ப இல்லை.
ஒண்ணு கூட இப்ப இல்ல நடைமுறையில.
இது வந்து அந்த ஆகமத்திலேயே எத்தனை வடமொழி இருக்கிற ஆகமம் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் அதை ஏற்றுக்கொள்ளலை. இருந்தாலும் அந்த வடமொழி ஆகமத்திலே எத்தனை ஆகமங்கள் இருக்கின்றன, எவ்வளத்துல எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கின்றன, சம்கியாம்பாங்க, எத்தனை சம்கியா இருக்குதுன்ட்டு அதில் இருக்குது. அதில் லட்சத்துக்கு ஒரு சம்கியா கூட இப்போ இல்லை. அப்போ நீங்கள் ஆகமத்திலிருந்து ஓதுனாலும் சரி, வேதத்திலிருந்து ஓதுனாலும் சரி, அது அறகுறை தானே. இதை நான் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க. அதுக்காக தான் பரிகாரம்னு சொல்கிறீங்க. அப்போ தமிழர்கள் என்றென்றைக்கும் தோஷத்தில் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த அறகுறையாக இருக்கிற வேத மந்திரங்களை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சமக்கிருத வேத அந்த ஆகம மந்திரங்களையும் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கு தமிழ் ஒலிக்க ஆரம்பிக்கிறதோ அன்றையிலிருந்து தமிழர்கள் விழிச்சி பெற்றிருக்கிறார்கள். இதற்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு இதுக்காக அரசாங்கத்துக்கிட்ட போராடுங்கள் நாங்கள் சொல்ல, உங்களது வீட்டில் ஸ்லோகம் சொல்கிறோம் ஸ்லோகம் சொல்கிறோம்னு பெருமையாக சொல்கிறீங்களே, அந்த ஸ்லோகம்னா என்ன அர்த்தம்? ஒரு அர்த்தமுமே கிடையாது.
தெரியாம சொல்றது.
சூலகம், ஸ்லோகம்ங்கிற வார்த்தைக்கே பொருள் கிடையாது. சூலகம், சூல்னா என்ன? கரு, உயிரோட்டம் உள்ள கருத்துக்களையும் உயிர்ப்பு தன்மையும் தன்னுள்ளே கொண்டது சூல் அகம். உள்ள தன்னுள்ளே உயிர்ப்பையும் உயிர்ப்பு ஆற்றலையும் உள்ளே கொண்டதுக்கு பேர் சூலகம். அதை சொன்னா நீயும் உயிர் பெ உயிர் பெறுவாய். ஏன்னா அந்த பூசமெளி வாசகங்கள் எல்லாருக்கும் நாங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறோம்னு சொல்கிறோம். எங்களது வலைத்தளத்தில் போட்டிருக்கிறோம், இலவசமாக து துண்டறிக்கைகள் வழங்கிட்டோம். அதிலே வரும் இம்மந்திரங்கள் தனி மனிதர்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உயிர்ப்பிக்கும். அப்போ தமிழர்கள் உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால் தான் செய்யக்கூடிய தினசரி பூசைகளில் இந்த மந்திரங்களை, தமிழ் மந்திரங்களை பயன்படுத்துங்கள். இதுக்குன்னு வலைத்தளம் மூலமாகவே இந்து வேத பாடசாலைகள் வைத்திருக்கிறோம். அந்த பாடசாலைகளில் நீங்கள் இலவசமாகவே கற்றுக் கொடுக்கிறோம். அதிலேயும் நீங்கள் கற்று பயனடைகிறதா இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வேண்டுகோளாக இருக்கிறது.
பல விஷயங்கள் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோங்க ஐயா. தொடர்ந்து இது போன்ற பதிவுகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் ஐயா. நன்றி.
கிங் இருபத்தி நாலு பை ஏழு ஊடகத்தாருக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.